சரக்கு இல்லாமல் இரவு இல்லை. பிரைவேட் பார்ட்டி பிரியா பவானி சங்கரின் அந்தரங்கம். செய்தி வாசிப்பாளராக சின்னத்திரையில் அறிமுகமாகி சீரியல் பக்கம் ஹீரோயினாக மக்கள் மத்தியில் பிரபலமான நடிகை பிரியா பவானி சங்கர் மேயாதமான் என்ற திரைப்படத்தில் கதாநாயகியாக நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானார். முதல் படமே ஹிட் அடிக்க தகுந்த படங்களில் நடித்து அடுத்தடுத்து வாய்ப்புகள் கிடைக்கப் பெற்றது அவருக்கு. இன்ஜினியரிங் படிக்க ஆரம்பித்ததில் இருந்தே காதலிக்க தொடங்கி இருந்தார் பிரியா பவானி சங்கர். அந்த காதல் செய்தி வாசிக்க தொடங்கிய காலகட்டத்தில் நிச்சயதார்த்தம் வரை சென்று திருமண தேதியும் குறிக்கப்பட்டது. ஆனால் அடுத்தடுத்து திரைப்பட வாய்ப்புகள் அவருக்கு வர ஆரம்பிக்க எங்கே திருமணம் செய்து செட்டில் ஆனால் இந்த மாதிரியான வாய்ப்புகள் தனக்கு கிடைக்காது என்று எண்ணி திருமணத்தை தள்ளி போட ஆரம்பித்தார் பிரியா பவானி சங்கர். தன் காதலருக்கு புதிதாக ஹோட்டல் ஆரம்பித்து கொடுத்து சென்னை ஈசிஆரில் தனியாக பீச் ஹவுஸ் ஒன்றையும் கட்டி இருவரும் ஒன்றாக இருப்பது போன்ற போட்டோக்களையும் தன் சோசியல் மீடியாவில் பகிர ஆரம்பித்தார் பிரியா பவானி சங்கர். கதை, கதாபாத்திரம் என்று தேர்ந்தெடுத்து நடிக்க ஆரம்பித்தவருக்கு பெரிய படங்கள், பெரிய பட இயக்குநர்கள், நல்ல புரொடக்ஷன் கம்பெனி என்று எண்ணி ஓடாத சில படங்களிலும் நடிக்க ஆரம்பித்தார். இந்தியன் டூ திரைப்படத்தில் சிறு வேடத்தில் அவர் நடித்த பிறகு அவருக்கான சரியான வாய்ப்புகள் கிடைக்காமல் போனதாகவே சொல்லப்படுகிறது. மேலும் அவர் நடிக்கும் திரைப்படங்களுக்கு நடிகர் எஸ் ஜே சூர்யா மிகவும் ரெக்கமெண்ட் செய்வதாகவும் இருவருக்கும் இடையில் நல்ல நட்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நடித்த எல்லா திரைப்படங்களும் திரைக்கு வந்து ஓரளவு சுமாரான வெற்றியை பெற்றுத்தர மேலும் மேலும் தனக்கு பெரிய படங்கள் தான் தேவை என்ற நினைப்பிலேயே பாலிவுட்டில் தடம் பதிக்க விரும்பியிருக்கிறார் நடிகை. தமிழில் பெரிய ஹீரோயின்கள் ஹிந்தியில் நடிக்க ஆசைப்பட்டு முயற்சி செய்து அது ஒர்க் அவுட் ஆகாமல் போக வந்த வேகத்திலேயே நயன்தாரா, த்ரிஷா, கீர்த்தி சுரேஷ், பிரியாமணி ஆகியோர் திரும்ப வந்தனர். ஸ்ரீதேவி, அசன் ஆகிய சிலரே பாலிவுட்டில் கோலோச்சி அங்கேயே திருமணம் செய்து செட்டில் ஆனார்கள். இவரும் பாலிவுட்டில் ட்ரை செய்ய வாய்ப்புகள் எதுவும் கிடைக்காமல் போன நேரத்தில் இங்கே தமிழ் சினிமா ஹீரோக்கள் அவர் பிஸியாக இருப்பதனால் ஸ்ரீலீலா, கயாடு லோகர் ஆகிய ஹீரோயின்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து படங்களை புக் செய்ய ஆரம்பித்தார்கள். இதனால் தனக்கு கிடைத்த வாய்ப்புகள் பறிபோன விரக்தியில் நடிகை இருப்பதாகவும் வாய்ப்பை தேடி இரவு பார்ட்டி, சரக்கு என்று வேண்டாத கெட்ட பழக்கங்களை எல்லாம் நடிகை கற்றுக்கொண்டார் என்றும் சொல்லப்படுகிறது. போதை அதிகரித்து தன் தன் உடன் நடித்த நடிகர்களை தொடர்பு கொண்டு இரவு நேரங்களில் சான்ஸ் கேட்டு தொல்லை கொடுப்பதாகவும் கூறப்படுகிறது. நல்ல திறமை மற்றும் தகுதிகள் இருந்தும் வாய்ப்புகள் தமிழ் சினிமாவை பொறுத்தவரை கிடைக்காமல் போவது இயல்புதான் என்றும் காத்திருந்து வாய்ப்புகளை பெற வேண்டும், அதை விடுத்து வேண்டாத வேலைகளை எல்லாம் நடிகை செய்து வருகிறார் என்றும் சீக்கிரம் அவருக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்து இந்த பழக்கத்திலிருந்து அவர் வெளியே வர வேண்டும் என்று நடிகையின் சக நண்பர்கள் விரும்புகிறார்கள்.